இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போறோங்க. இப்போ உங்க ராசிநாதன் பார்க்கும் பொழுது மீன ராசிக்கு வந்து குரு பகவான், குரு பகவான் உங்கள் ராசிநாதன். அப்படி இருக்கும் பொழுது அவர் எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருன்னு பார்க்கணுங்க. அவர் கொடுத்தாதான் நமக்கு சரியான அமைப்பு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட உங்களுக்கு குரு வந்து நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இப்ப ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுப்பது மீனராசிக்கு ஒரு அமைதியான ஒரு தருணத்தை கொடுக்குதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மரியாதையும் செல்வாக்கும் அந்த இடத்துல எந்த இடத்துல போய் நீங்க பேசினாலும் அங்க ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். உடல் நலத்துல இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கொஞ்ச நாளாவே உங்களுக்கு வந்து மன உளைச்சலா இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள், தேவையில்லாத மன சங்கடங்கள், குழப்பங்கள், இது எல்லாத்தையும் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லைங்களா? இப்ப எல்லாமே அதற்கெல்லாம் காலம் முடிவுக்கு வருதுன்னு கூட நினைச்சுக்கோங்க. ஏன்னா மன சங்கடம் இருந்தாலே அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்றோம்னே தெரியாது. அந்த மாதிரியான இடத்துல இருந்து இப்போ ஒரு மாற்றம் வருது. மனத்துல வந்து இனி வந்து தேவையில்லாத கவலைகளோ வீண் பிரச்சனையோ தோணாது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நினைப்பாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையெல்லாம் நினைச்சு அவங்க மனசை அன்னைக்கு போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்குவாங்க. அது இயல்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலையா தான் இருக்கும். இது அவங்க வேணும்னு பிளான் பண்றதெல்லாம் கிடையாது, ஆனா இயற்கையா நடந்துச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்ப மாறிடும். இனி வந்து எதையும் போட்டு யோசிக்க மாட்டீங்க, குழப்பிக்க மாட்டீங்க. தெளிவாக சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறாரு. இது வந்து குடும்பத்துக்கும் ஒரு நல்ல அமைதியான ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய காலம் தாங்க. ஏன்னா குடும்பத்துல வந்து நமக்கு அமைதி வேணும்னா மனசு சந்தோஷமா இருக்கணும், மன நிறைவா இருக்கணும். அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு. குடும்பத்தையும் அனுசரணையாக எடுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாரு. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்குங்க. என்ன சொல்றேனே, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சண்டை போடுறது கூட ஒரு நாலு நாள் கழிச்சு ஞாபகத்துக்கு வரும். அப்பதான் நமக்கு கோவம் வந்து சண்டை போடுவாங்க. அப்படிப்பட்ட கணவன் மனைவி கூட இப்ப ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை குரு பகவான் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்தின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா தாங்க இருக்கு. பண வரவும் நல்லா இருக்குதுங்க. அதே போல பண ரீதியான பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பண பணத்தால உங்களுக்கு பிரச்சனை பெருசா கிடையாதுங்க. மனசால இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடுச்சுன்னா பண பிரச்சனையை எளிமையாக நீங்க அதை சரி பண்ணி கொண்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். பண வரவு இருக்கு, தொழில் முன்னேற்றம் இருக்கு, செல்வாக்கு உயருது, பேசக்கூடிய இடங்களில் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. அடுத்ததாக சூரியன் உங்களுக்கு ஒரு அமைப்பில் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாகத்தாங்க இருக்குது. தொழில்ல சவால்களாக இருக்குங்க உங்களுக்கு. தொழில் இப்ப பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு போட்டி, பொறாமை, உங்களுக்கு தொழிலை வந்து நிம்மதியா செய்ய விடியா விடாத தருணம் எல்லாம் இந்த தருணமாக இருக்குது. சூரியன் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால மத்தவங்களோட பலம் உங்களை தாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா சூரியன் நமக்கு பலமா இருந்தாதான் எதிரிகள் தொல்லை கொஞ்சம் குறையும். இப்ப நமக்கு அது அமைப்பு இல்லை. சூரியன் இப்ப உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாததுனால அதே போல பாத்தீங்கன்னா உடல் நலம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்குது. சவால்கள் நிறைந்ததாகத்தாங்க இருக்குது. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா மாதிரியான ஒரு எண்ணங்களை உங்களுக்கு சூரியன் கொடுப்பது கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க. கொஞ்சம் நிதானமா இருங்க. எதுவும் இல்ல சரியாயிடும், டாக்டர்கிட்ட போனா சரியாயிடும்ன்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனைகள் கிடையாது. ஆனா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட ஆரம்பிச்சீங்கன்னா அதாங்க பிரச்சனையாகும். எது ஒண்ணுமே உங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சீங்கன்னா அது நல்லது. அதுல இருந்து ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுமோ, அதுவாயிடுமோ, இதுவாயிடுமோ நீங்க பயந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு தவறான ஒரு வழிகாட்டுதலாக இருந்து உங்களுக்கு திருப்பி திருப்பி மேலும் மேலும் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால பாத்துக்கோங்க. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏதாவது வேற யாராவது செய்த தவறுகள் கூட உங்க பேர்ல வந்து பழியாக வந்து விழக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். காலம் நமக்கு கனிவான காலமா வர வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது தவறு கிடையாது. பொறுமை ரொம்ப முக்கியம், நிதானம் ரொம்ப முக்கியம். நமக்கு டைம் மட்டும் சரியில்லைன்னு தெரியுதுன்னா அந்த இடத்துல நம்ம அமைதியாயிடும். ரொம்ப அமைதியா இருந்தோம்னா அந்த டைமை நம்ம மாத்திட்டு அடுத்த கட்டம் நம்ம வேகமாக செயல்படலாம். நீங்க டைம் சரியில்லாதப்போ வேகமா செயல்பட செயல்பட எல்லா காரியங்களும் வீணான காரியமா போயிடும். அதனால கொஞ்சம் அந்த டைம் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கிறது தப்பு கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டிய இடமே கிடையாது மீனராசியை பொறுத்தவரையும். ஏன்னா பல சங்கடங்களையும் பல பிரச்சனைகளையும் சந்தித்து ஒவ்வொரு இடத்துலையும் சாதனையாக நீங்க செஞ்சு வந்திருப்பீங்க. எல்லாத்தையும் கடந்துதான் வந்துகிட்டு இருக்கீங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குதான் பிரச்சனையான இல்லை, அவங்க பல ஆண்டுகளாகவே பல சிக்கல்களையும் பல கஷ்டத்தையும் சந்திச்சுக்கிட்டு அதுல இருந்து எப்படி வெளியே வரலாம், அதுல இருந்து எதை மாதிரியான சூழ்நிலையை மாத்தலாம், எப்படியெல்லாம் நன்மை நடக்க வைக்கலாங்கிற எண்ணத்தோடு வெளியே வந்தவங்களா இருப்பீங்க. ஒரு சிலவங்க இப்ப வந்துகிட்டு இருப்பீங்க, படிப்படியாக பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு வருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தாங்க கை வந்த கலை. சொல்ல போனா மீனராசிக்கு மட்டும்தான் அது. ஏன்னா அவ்வளவு பொறுமையும் நிதானமும் உங்களிடம் இயல்பாகவே இருக்கும். டக்குன்னு கோவப்பட்டாலும் அடுத்த நிமிஷம் யோசிச்சு சரி போ அப்படின்னு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் மீனராசிக்கு இருக்கிறதுனால எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்கள் எளிமையாக நல்லபடியாக வெளியே வரக்கூடிய அமைப்பு இயல்பாக இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஏன்னா மீனராசி எப்பயுமே சொல்லுவாங்க, நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேங்க, பிறந்ததுல இருந்தே கஷ்டங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து கஷ்டங்க, இந்த குழந்தை பிறந்துச்சுங்க அன்னையில இருந்து என்னன்னு தெரியலங்க, நான் இன்னைக்கு பலகீனமா இருக்கலாம் நினைப்பாங்க. ஆனா அதை தாங்கி பிடிக்கக்கூடியவர்களும் அவங்கதான். பிறந்ததுல இருந்துன்னா பிறந்ததுல இருந்து அந்த வீட்டுக்காக பாடுபட்டிருப்பாங்க. திருமணத்திற்கு பிறகு அந்த குடும்பத்திற்காக பாடுபடுவாங்க, குழந்தைக்காக, வளர்ச்சிக்காக, குழந்தைகளின் நல்ல நலனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு தியாகி போலத்தான் இது நாள் வரைக்கும் மீனராசி இருந்துகிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு நீங்க மனசால நினைச்சீங்கன்னா இது உண்மையிலே பிரச்சனை கிடையாதுங்க. ஏழரை சனி இருக்கே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எதுக்கும் பதட்டப்படாதீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு, இதுக்கு மேல என்ன இருக்கு? தைரியத்தை மட்டும் கைவிடாமல் இருந்தால் உங்கள் மனமானது சந்தோஷம் அடையுங்க. உங்க மனசு சந்தோஷப்பட்டு அடுத்த கட்டம் எல்லாமே நல்லதா நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனால் நிறைய பொறுப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்ப அந்த பொறுப்பை எடுத்துக்கிறீங்கன்னா அந்த இடத்துல முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த செயல் செய்தாலும் அந்த இந்த பணியில வேலையில இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த பணியில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான அமைப்பு ஏற்படும். கொஞ்சம் அந்த இடத்துல வந்து நிதானிச்சு யோசிச்சு சிந்தித்து செயல்படுங்க. அப்ப அந்த முடிவெல்லாம் தீர்க்கமா இருக்கும். புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, இருந்தாலும் கவனத்தோடு இருந்தால் உங்களுக்கு தொழிலிலும் உத்தியோகத்திலும் உங்களுடைய திட்டமிடல் எல்லாம் சரியாக அமையுங்க. எந்த காரியம் எடுத்து செய்தாலும் அந்த திட்டம் போட்டு திட்டப்படி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் தான். இப்ப அமைப்பு அப்படி இருக்கு. தயவு செஞ்சு உங்களை நீங்க அலட்சியப்படுத்திக்காதீங்க. எல்லாம் பாத்துக்கலாம், இஷ்டத்துக்கு செஞ்சுக்கலான்ற எண்ணம் வரக்கூடாது. இது இப்படித்தான் செய்யணும், இப்படி இருக்கு, இதை மாதிரி பண்ணணுங்கிற கரெக்டான அமைப்பு இருந்தால் உங்களுக்கு மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பிற்கு உங்களுக்கு புதன் பகவான் செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க. புத்திசாலித்தனம் ஏற்படும். இனிமே வந்து மனசு சொல்றதை கேட்காது, மூளை சொல்றதை தான் நீங்க எல்லாத்தையும் செஞ்சு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்கிறாரு. சுக்கிரனும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த காலத்துல நல்ல அமைப்பிற்கு படிப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதிதாக நிறைய தோன்ற மாதிரி இருக்கும். நிறைய பாப்பீங்க, நிறைய விஷயங்களை இப்ப நீங்க பார்த்து அதுல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்கிறார். உறவுகளும் உங்களுடன் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவங்களோட அனுபவங்களும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய மாற்றம் இருக்கு, பண வரவு இருக்கு, பொருளாதாரத்துல இருந்து வந்த தடைகள் சிக்கல்கள் எல்லாம் போயிடும். ஏற்கனவே நடந்த பிரச்சனையை இப்ப நினைச்சு பார்க்கணும். இப்ப சுக்கிரன் அதை தான் சொல்றாரு. ஃபர்ஸ்ட்ல நீ எப்படி இருந்த, எந்த இடத்துல யார் யார் உனக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வா. இப்ப அவங்க எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு, அவங்க கிட்ட நீ எப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கோன்னு தான் சுக்கிரன் சொல்றாரு. ஏன்னா நிறைய உறவுகள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அவங்க அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஏன்னா எடையிருந்து பார்க்கும் பொழுது எட்ட இருந்து பார்த்தா எல்லாமே நமக்கு நன்மையாக தெரியும், இல்லை எல்லாமே நமக்கு தவறா தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள போய் யோசிச்சு பார்த்தாதான் யாருடன் எவ்வளவு தூரம் நம்ம பழகலாங்கிற விஷயம் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். இப்ப அப்படித்தான் சுக்கிரன் இருக்கார். இது ஒரு மாற்றம் தான், சந்தோஷத்துக்குரிய மாற்றமா தான் இருக்குது. இருந்தாலும் கவனம் தேவை. கவனம்ன்றது வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டாலும் நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போய் குப்பையில போடுற மாதிரி போட்டுருவாங்க, கஷ்டப்படுத்திடுவாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல மீனராசி இதெல்லாம் சந்திச்சுதான் வந்திருப்பீங்க. எத்தனை பேரால் அவமானப்பட்டிருப்பீங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. ஏன்னா மீனராசி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கிட்ட அந்த ஒரு நல்ல பழக்கம் தான் அது. எவ்வளவோ அவமானங்களை சந்தித்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கொஞ்ச நாள் அதை மனசுல வச்சுட்டு அடுத்த நிமிஷம் அதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. புதுசா ஏதோ வந்து எதுவுமே இல்லாத போலதான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கவனம் வேணும். எல்லார்கிட்டையும் நம்ம புதுசா இருக்க மாதிரியே இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க நமக்கு திருப்பி வச்சு வச்சு செஞ்சு விட்டு போயிடுவாங்க. தேவையில்லை. ஒரு சில உறவுகளை எந்த இடத்தில் வைக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே மீனராசியை பொறுத்த வரையிலும் அந்த அமைப்பு தாங்க உங்களுக்கு வாழ வைக்கும். தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவங்க மறுபடியும் உங்களுக்கு அதே தவறை செய்துட்டு உங்களை வாழ்வாதாரம் இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் கொடுத்துருவாருங்க. அதுக்குதான் நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்துக்கிறது நல்லது. நல்லா யோசிச்சு சிந்தித்து செயல்படுங்கள். ரொம்ப பொறுமை முக்கியம். நிறைய நீங்க என்ன பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. அதிகமா பேசுறதை நிறுத்துங்க. மீனராசி பேசக்கூடாது. நிறைய இடங்களில் பேசாமல் இருந்தா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். பேசியே கெடுத்து போ கெட்டு போற இடங்கள் உங்களுக்கு நிறைய வந்துடும். அதனால பேசாதீங்க. ஒரு சில இடங்களில் உங்களுடைய அமைதி ரொம்ப முக்கியமா இருக்குதுங்க. ஏன்னா சனி பகவான் பேசும் பொழுதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருவார். நீங்க ஏதாவது சாதாரணமா பேசினா கூட அது பெருசாயிடும். சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயத்த சாதாரணமா விட்டோம்னா நீங்க பேசாதீங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத தடங்கள்லாம் ஏற்படுங்க. ஏதாவது வேலை செய்யறீங்கன்னா அந்த வேலையை முழுமையா முடிக்கிறதுக்கு படாத பாடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுவும் இந்த வேலை சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய சிரமங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலையை தவிர வேற எந்த கவனத்திலையும் இது பண்ணாதீங்க. வேலையிலேயே முழுமையாக இருந்துட்டீங்கன்னா எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டுட்டு வந்துடலாம். கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்பட்டாலோ சோம்பல் ஏற்பட்டாலோ குழப்பம் ஏற்பட்டாலோ நிச்சயமாக தடை வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. அந்த வேலையை உங்களால செய்ய முடியாம கூட போயிடும். முடிந்த வரையிலும் அந்த வேலையிலே இருங்க. எப்படி மிஸ்டேக் வருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்பதான் அதை எப்படியாவது வெளியே கொண்டுட்டு வந்து உங்களோட தொழிலை நிரந்தரமாக நல்ல அமைப்புல வச்சுக்கலாம். ஏன்னா ஏழரை சனி இருக்கும் பொழுது, அதுவும் ஜென்ம சனி இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு வந்து தொழில் வந்து லாபகரமா இருக்காது ஒண்ணு. ரெண்டாவது அதை வந்து விட்டுட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும்.
அதனால கொஞ்சம் தொழிலை மட்டும் கெட்டியமா புடிச்சுக்கோங்க. ஏன்னா அது காலத்துக்கும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து வரக்கூடிய காலமா இருக்குது. எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இப்ப இந்த காலத்தை நீங்க கரெக்டா கொண்டுட்டு போகணும்னா நீங்க அதை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கிறது நல்லது, தப்பு கிடையாது. அதே போல குடும்பத்தின் வெளி உறவுகள் தலையீடு இருக்கக்கூடாதுங்க. உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீங்களே ஃபேஸ் பண்ணிக்கோங்க. என்ன பிரச்சனையானாலும் பேசிக்கோங்க, தீர்த்துக்கலாம். அதை விட்டுட்டு மூணாவது ஆள் வந்து பஞ்சாயத்து பண்ணி உங்களை தீர்த்து சரி பண்ணி விடுவாங்கன்னா கண்டிப்பா முடியாது. அவங்க தூக்கிட்டு போயிட்டு உங்களை பிரிச்சுதான் வைப்பாங்க. நல்லது நினைக்கக்கூடிய காலம் இல்லை உங்களுக்கு. இப்ப வரவங்க எல்லாம் உங்களுக்கு சோதனையை கொடுத்துருவாங்க, வேதனையை கொடுத்துருவாங்க. அதனால முடிந்த வரையிலும் குடும்பத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையை அதை நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவியிடையே முடிந்த வரையிலும் ஒத்துமையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டைம் சரியில்லைன்னு நமக்கு தெரியுதுன்னா உடனடியாக குடும்பத்தை நம்ம வந்து ஒத்துமை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷங்க. குடும்பத்தை அப்பதான் நம்ம அனுசரணையாக கொண்டுட்டு போறதுக்கு முடிவு பண்ணணும். முடிந்த வரையிலும் குடும்பத்தை ஒற்றுமையாக எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா தாங்க இருக்குது. கடவுளின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு இந்த சனி ப ஏழரை சனியில கூட நீங்க நிறைய சாதனையை படைச்சிடலாங்க. அதனால அதை நினைச்செல்லாம் கவலைப்படாதீங்க. கடவுளோட முழு அனுகிரகம் மீனராசிக்கு இருக்கு. அதனாலதான் எல்லா இடங்களிலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கடந்து வந்துகிட்டே இருக்கீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதனால பண வரவு இருக்கு, நல்ல ஒரு பண வரவு இருக்கு. சூ அதாவது வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழில இருக்கக்கூடியவர்கள், அது அரசாங்கமோ தனியாரோ அந்த ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் மத்த கூட இருக்க ஊழியர்களுடன் சகஜமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்காக ரொம்ப சகஜமா இருக்குன்னு எல்லா ரகசியமும் சொல்லாதீங்க. ஓரளவுக்கு வந்து சாதாரணமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்குள்ள பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக கேது பகவான் கொடுக்குறாருங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கு, தொழில் வளர்ச்சி ஓஹோன்னு இருக்கு, கண்ணும் கருத்துமா நீங்க பாத்துக்கணும், அவ்வளவுதான். அதே போல பாத்தீங்கன்னா உறவுகள் வருகை இருக்கு, குடும்பத்திலும் உங்களுக்குள்ள ஒற்றுமையெல்லாம் ஏற்படக்கூடிய பாக்கியம்லாம் இருக்கு. பண விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. ரெண்டாவது உறவுகள் விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். பேசும் பொழுது நிதானமா பேசணும். சில இடங்களை தவிர்ப்பது நல்லது. எல்லா இடத்துக்கும் போய் நிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில இடங்கள்ல நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பு கொடுத்துரும். தனிமைப்படுத்தப்பட்ட காலமாக கூட மாறிடும். இல்லைன்னா ஒரு சில இடத்த நீங்க தவிர்த்துருங்க. அங்க போறதை நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதும் எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு கூட இருந்துகிட்டே இருப்பாங்க. போகக்கூடாத இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா நீங்க தனிமையா நிக்கக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுத்துருவார். சனி பகவான் அப்படித்தான் இருக்கார். கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு இருக்க வேண்டிய காலங்கிறதுனால கொஞ்சம் இருக்கு. ஆனா மகிழ்ச்சியில உங்களுக்கு குறைவு கிடையாதுங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம்தான். உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த விதத்திலும் தவறான எண்ணங்களோ தவறான முடிவுகளோ நீங்க எடுக்காம சரியான வழியை பாதையை மட்டும் நோக்கிக்கிட்டு போங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஆதாயங்கள் உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் ஓஹோன்னு இருக்கக்கூடியவர்கள் மீன ராசியா இருப்பீங்க.